வணக்கம் மக்களே, பிராக்டிஸ் மேட்ச்ல பந்தாடி இருக்காரு நம்ம suryakumar yadav. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையேயான டி டுவெண்டி தொடரோட முதல் போட்டி முடிவடைஞ்சிருக்குது. இந்த போட்டியில இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. முதல்ல ஆடின பங்களாதேஷ் அணி பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஓவர் முடிவுல பத்து விக்கெட் இழப்புக்கு நூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்து ஆடின இந்திய அணி வெறும் பதினோரு புள்ளி அஞ்சு ஓவர்லயே மூணு விக்கெட் இழப்புக்கு நூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து முதல் தொடரை ரொம்ப அபாரமா கைப்பற்றிருக்காங்க. இத்தனைக்கும் இந்த தொடர்ல சீனியர் வீரர்கள் பாண்டியா, ஸ்கை தவிர யாருமே ஆடல. அப்படி இருந்தும் ரொம்ப அபாரமா இந்திய அணி இந்த வெற்றியை கைப்பற்றியிருக்காங்க. நம்ம பவுலர்ஸ் பத்தி சொல்லியே ஆகணும். ஆளுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றி இருக்காங்க. இதுல ஹர்ஷ்தீப் சிங் ரொம்ப கம்மியான ரன்களை கொடுத்து மூணு விக்கெட்களை கைப்பற்றியிருக்காரு. அதுவும் பதினாலு ரன்கள் மட்டுமே கொடுத்து. அடுத்து நம்ம வருண் சக்கரவர்த்தி முப்பத்தி ஒரு ரன்கள் கொடுத்து மூணு விக்கெட்களை கைப்பற்றியிருக்காரு. வருணுக்கு மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் இந்திய அணியில வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் ஆறு போட்டிகள்ல ஆடி ரெண்டு விக்கெட்களை மட்டுமே கைப்பற்றியிருக்காரு. வருண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு உலக கோப்பையில தான் முதன் முதல்ல இந்திய அணிக்காக விளையாடினாரு. அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் அவருக்கு இடம் கிடைச்சிருக்கு. அத சரியா பயன்படுத்திக்கிட்ட வருண் சக்கரவர்த்தி முதல் போட்டியிலேயே மூன்று விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. வாஷிங்டன் சுந்தர், மயங்க் யாதவ் இவங்க ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு விக்கெட்களை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்து ஆல்ரவுண்டரான ஹர்திக் பாண்டியா. பாண்டியாக்குள்ள பேய் ஏதோ பூந்துருச்சா அப்படின்னு தாங்க ரசிகர்கள் மேட்சை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு பவுலரா ஒரு விக்கெட்டை வீழ்த்தி இருக்காரு. அடுத்து பேட்டரா களமிறங்கி மாஸ் பண்ணிட்டாரு பாண்டியா. பதினாறு பந்துகளுக்கு முப்பத்தி ஒன்பது ரன்கள். நிதிஷ் ரெட்டி கூட பார்ட்னர்ஷிப் போட்டு வேற லெவல்ல ஆடி இருப்பாரு பாண்டியா. அதுல ஒரு ஷாட் பாருங்க, பந்து வர ஸ்பீடுக்கு பேட்டை வச்சாரு, பறந்து போய் பவுண்டரியில விழுந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்காரு பாண்டியா. அவர் தான் மேட்ச பினிஷும் பண்ணி வச்சிருப்பாரு. அஞ்சு போர் ரெண்டு சிக்ஸோட. சஞ்சு சாம்சன் பத்தொன்பது பந்துகளுக்கு இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருப்பாரு. அபிஷேக் சர்மா பதினாறு ரன்கள், ஸ்கை இருபத்தி ஒன்பது ரன்கள் இப்படின்னு எல்லாருமே சிறப்பா ஆடி பதினோரு புள்ளி அஞ்சு ஓவர்லயே பங்களாதேஷ் அணியை காலி பண்ணிட்டாங்க இந்திய அணி. உண்மையாவே பங்களாதேஷ் அணி ரொம்பவே பாவம் தாங்க. டெஸ்ட்லயும் அடி வாங்கினாங்க, இப்போ டி டுவெண்ட்டிலயும் அடி வாங்குறாங்க. மூணு தொடர்ல பங்களாதேஷ் அணி ஒண்ணுல வின் பண்ணா கூட அவங்களுக்கு கொஞ்சம் மன ஆறுதலா இருக்கும். ஆனா அதுக்கு நம்ம இந்திய அணி விட்டு வைக்கணுமே. இதோ இப்ப கூட அடுத்த மேட்ச் பன்னெண்டாம் தேதி டெல்லியில நடக்க போகுது. இந்த மேட்ச்க்கான பிராக்டிஸ் மேட்ச்ல ரெண்டு அணி வீரர்களும் மோதி இருக்காங்க. இதுல முதல்ல பேட்டிங் பண்ண வந்தாங்க இந்திய அணி. ஸ்டார்டிங்ல இருந்தே அடிச்சு ஆடதான் இந்திய அணி முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. டெஸ்ட் தொடர்லயும் இந்திய அணி அப்படிதான் ஆடி இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இங்கிலாந்து கிட்ட இருந்து பேஸ்பால் டெக்னிக் காப்பி பண்றீங்க அப்படின்னு மைக்கேல் வாகன் சொல்லிருப்பாரு. அதே மாதிரிதான் முதல் டி டுவெண்டி போட்டியிலையும் இந்திய அணி அடிச்சு ஆடி இருப்பாங்க. தொடர் வெற்றியால கிடைச்ச எனர்ஜி இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் இன்னும் அதிரடியா விளையாட காரணமா அமைஞ்சது. இந்த பிராக்டிஸ் மேட்ச்ல நம்ம ஸ்கை அதிரடியா ஆடி சதம் அடிச்சிருப்பாரு. எழுபது பந்துகள்ல நூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருப்பாரு. இதுல ரிச்சர்ட் ஹொசைன் போட்ட ஒரு பந்தை ஸ்ட்ரைட்டா அடிச்சிருப்பாரு ஸ்கை. அந்த பந்தை அம்பையர் தலையில பட்டு வெளியே போயிருக்கும். அதுல ஒரு செகண்ட் என்ன நடந்துச்சுன்னு தெரியாம அம்பையர் தலையை புடிச்சிட்டு நகர்ந்திருப்பாரு.
பத்து நிமிஷத்துக்கு அன்கான்சியஸ்க்கே போயிருப்பாரு நம்ம அம்பையர். அந்த அளவுக்கு ஸ்கை அடிச்ச பந்து வேகமா பறந்து போயிருக்கு. அப்புறம் அவரு நார்மல் ஆனதுக்கு அப்புறம் அகைன் மேட்ச ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த பிராக்டிஸ் மேட்ச்லயும் இந்திய அணி தான் வின் பண்ணிருக்காங்க. இத பார்த்தாலே தெரியுது கண்டிப்பா அடுத்த மேட்ச்லயும் நாம தான் வின் பண்ண போறோம் அப்படின்னு. நன்றி, வணக்கம்.